Hi friends, welcome to Shahi Samayal. இப்போ நம்ம நண்டு கிரேவி டேஸ்ட்டாக எப்படி செய்ய போகிறோன்றதை பார்க்க போகிறோம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க இருந்தால் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நண்டு கிரேவி சூப்பராக எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். இதுக்கு தேவையானது தேங்காய் ரெண்டு பல், மூணு காஞ்ச மிளகா, மூணு பச்சை மிளகா, ரெண்டு ஸ்பூன் மிளகு, கொத்தமல்லி. இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து அரைக்கணுங்க. இதை சேர்த்துக்கோங்க. இது கூட நம்ம ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு சின்ன சைஸ் தக்காளி எடுத்துக்கலாங்க. இது கூட அதையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துருங்க. இப்போது கடாயில் மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிறத இது கூட சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ மசாலாவை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கிண்டி விடுங்க. பச்சை வாசனை நல்லா போகணுங்க. ஸோ நல்லா கிண்டி விடுங்க. இது கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள். இது எல்லாத்தையுமே போட்டு நல்லா கொஞ்சம் கொதிக்க விடுங்க. இது நல்லா கொதிச்சு வரட்டுங்க. இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம நண்டு சேர்த்துக்கலாங்க. நண்டு போட்டு நல்லா கொஞ்சம் கிளறி விடுங்க. இந்த மசாலா நண்டுக்குள்ளே போகணும் நல்லா. அவ்வளோதாங்க. நல்லா மசாலா ஃபுல்லாக நண்டுக்குள்ளே சேர்கிற வரைக்கும் கொஞ்சம் கிளறி விடுங்க. இப்போது நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ இது நல்லா கொஞ்சம் கொதிச்சு வரட்டும். ஸோ நம்ம கிளறி வச்சிடலாம். இது நல்லா கொதிச்சு வரும்போது கலர் மாறுங்க. ஸோ இது நல்லா கொதிச்சு வரட்டும். பார்த்திங்களா, இப்போ நல்லா கொதிக்குது. இப்போ லேசாக இதை கிண்டி விடுங்க. ஏன்னா மா நண்டுக்குள்ளே நம்ம முழுசாக நண்டு போட்டிருக்கோம். ஸோ நண்டுக்குள்ளே மசாலா நல்லா போகணும். நல்லா வரட்டுங்க. பார்த்திங்களா, இப்படி கலர் சேஞ்ச் ஆகிடும். நல்லா கிரேவி மாதிரி வருது பாருங்கள்.
உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு கிரேவி வச்சுக்கலாங்க. இந்த ஸ்டேஜ் பார்த்திங்களா, நல்லா கிரேவி வருது பார்த்திங்களா. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஒரு ஸ்பூன் பெப்பர் தூள் சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டாக நம்ம இறக்கும்போது சேர்த்துக்கணுங்க. இப்போது ஒரு ஸ்பூன் சேர்த்தாச்சு. சேர்த்து இதை நல்லா கிளறி விடுங்க. இது ஃபுல்லாக நண்டு ஃபுல்லாக எல்லாத்துலேயுமே படுற மாதிரி நல்லா கிளறி விடுங்க. இப்போ இது கூட கொஞ்சமாக நம்ம கொத்தமல்லி சேர்த்து இறக்கிடணுங்க. அவ்வளோதான். நம்ம ஃபஸ்ட்டே கொத்தமல்லி போட்டோம், அந்த ஸ்மெல்லே நல்லா வரும். இப்போ லாஸ்ட்டாக இறக்கும்போதும் கொஞ்சம் போட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு இறக்கிட்டிங்கன்னா சுட சுட நண்டு தொக்கு ரெடிங்க. அவ்வளோதான். இதை ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்கும். அவ்வளோதாங்க. Thank you.